Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Stamp duty valuation. ஒரு ப்ராப்பர்ட்டியை அண்டர் வேல்யூவேஷன் பண்ணும்போது அப்போ அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூக்கு ஸ்டாம்ப் பேப்பர் வந்து வாங்க. இந்த பர்டிகுலர் டீட்டெயிலை அங்கே இருக்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அப்போ வந்து என்னெல்லாம் ஆக்ஷன் எடுப்பாங்க? ஸோ ஒருவேளை வந்து இந்த பர்டிகுலர் கேஸ் யாருக்கிட்ட போகும், என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுப்பாங்க, என்னென்ன செக்ஷன்ஸ் இன்வால்வ் ஆகும், என்ன ஆக்ட் வந்து ஃபாலோ பண்ணப்படும், இதோட ப்ரொசீஜரல் டியூட்டிஸ் என்ன? ஸோ இதை பற்றியான ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுக்கப்பட்ட ஒரு கைட்லைன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த பர்டிகுலர் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக அதோட கீ ஹைலைட்ஸ்லாம் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த கேஸோட ஓவர்வியூ. ஸோ இந்த கேஸ் வந்து சீஃப் ரெவென்யூ கண்ட்ரோலிங் ஆஃபீஸருக்கும் plus Inspector General of Registration and others versus P Babu. So இந்த பர்டிகுலர் மெம்பருக்குள்ளே நடக்கக்கூடிய கேஸ். ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் அப்ளை பண்ணவங்க ஸோ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், ரெஸ்பாண்டன்ட் வந்து P Babu. So Supreme Court of India கொடுக்கப்பட்ட கைட்லைன்ஸ் தான் இந்த பர்டிகுலர் கேஸ். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, இனிஷியலாக இந்த கேஸ் ஆரம்பிக்கும் போது ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ரிஜிஸ்டர் பண்ணப்படுது 2002. அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ ரெண்டு சேல் டீட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஸோ ஒன்று வந்து 1,20,000 ரூபாய்க்கும் அண்ட் அனதர் வந்து 1,30,000. இந்த கேஸோட ஃபேக்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட் இந்த ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்டில் சப் ரிஜிஸ்டார் அந்த பர்டிகுலர் கேஸோட அந்த அண்டர் வேல்யூவேஷனை வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் இதை குறித்து ஸ்பெஷல் டெபுட்டி கலெக்டர், இதுக்காக அப்பாயின்ட் பண்ணியிருக்க பர்சன் கிட்ட இந்த மேட்டரை வந்து ரிவீல் பண்ணுறாரு. Under section 47A of the Indian Stamp Act, இந்த பர்டிகுலர் ஆக்ட் செக்ஷன் மூலியமாக நம்ம வந்து இந்த அதாவது இந்த ரெஜிஸ்ட்ரார் வந்து டெப்டி கலெக்டர் கொண்டு போவார். ஸோ இந்த செக்ஷன் வந்து என்னெல்லாம் வந்து செய்யுன்றதை இந்த நம்ம பார்க்கும்போது தெரியும். தென் இதை பற்றி நான் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன்.
இந்த பர்டிகுலர் செக்ஷனில் கொண்டு போகிறாங்க. அப்போது டெபுட்டி கலெக்டர் வந்து செக் பண்ணுறாரு. செக் பண்ணால் அதோட மார்க்கெட் ஒர்த் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 51 லேக்ஸ் ஒரு property, another property 10 lakhs plus. So இந்த பர்டிகுலர் வேல்யூவேஷனுக்கு அவங்க வாங்கியிருக்க ஸ்டாம்ப் ரொம்ப ரொம்ப கம்மியான வேல்யூவேஷன். ஸோ அதனால் அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு ப்ராப்ளமான அந்த பர்சன் வந்து அப்பீல் போகிறாரு ஹையர் கோர்ட்டில். அப்போ ஹையர் கோர்ட் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பர்டிகுலர் பர்சன் கொண்டு போகிறாங்க இல்லையா பாபுன்றவர், ஸோ அவங்களுக்கு சார்பாக தீர்ப்பு தராங்க. Because வந்து வேல்யூவேஷன் பண்ணுறதுக்கு இந்த மார்க்கெட் வேல்யூ ரெவின்யூ ஃபிக்சேஷனுக்கு ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லைன்ற மாதிரி. ஸோ இதை எதிர்த்து chief revenue collection department supreme கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ அதோட கேஸு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து இது குறித்து வந்து சில இம்பார்ட்டன்ட் மேட்டர் சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, so procedural safeguard highlighted, reason to believe under section 47A requires objective material. Arbitrary valuation without adequate justification is impermissible. ஒரு பர்சன் வந்து நான் வேல்யூவேஷன் பண்ணுறது வந்து சரி, இதுக்கு தான் இந்த valuation. So government higher official either ரெஜிஸ்ட்ராரோ இல்லை டெபுட்டி கலெக்டரோ இல்லை கலெக்டரோ அதை சார்ந்த ஸ்பெஷல் பெர்மிஷன் உள்ள ஆஃபீஸர் செக் பண்ணுறாங்க, அது வந்து சரியில்லைன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாங்கன்னா, so they have to prove with evidence அந்த particular stamp duty and then வந்து அந்த ஏரியாவோட கைட்லைன்ஸ் வேல்யூ. ஸோ இதை குறித்து என்னெல்லாம் இருக்கோ அந்த எவிடன்ஸை வந்து ப்ராப்பராக நீதிமன்றத்துக்கு காமிக்கிறோம். ஸோ எந்த ஒரு மெட்டீரியல் எவிடன்ஸும் இல்லாமல் அவங்க சைட் கவர்மெண்ட் சைட்லேருந்து ப்ராப்பர் எவிடன்ஸோட அந்த ஏரியா கைட்லைன்ஸ் வேல்யூவோட ஒரு விஷயத்தை கோட் பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஸோ மெட்டீரியல் வேல்யூவுக்கு தான் இம்பார்ட்டன்ட் அதிகம். ஸோ இப்போ ஏற்கனவே ஹைகோர்ட் வந்து அதை நிராகரிக்கிறாங்க because வந்து ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு. பட் சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட இவங்க வந்து கேஸை கொண்டு போகிறாங்க. அந்த இடத்துல வந்து எல்லாவோட எவிடன்ஸும் வந்து சப்மிட் பண்ணுறாங்க ரெவென்யூ அத்தாரிட்டி. ஸோ அப்படி இருக்கிறதுனால revenue authority orders quashed due to procedural lapse, emphasis adheres to due process for property valuation. இது வந்து ஏற்கனவே இருக்கிற கோர்ட்டில் இன்ஃபீரியர் கோர்ட்டில் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட கீ ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, so prevent under valuation of property for stamp duty. So ப்ராசஸை வந்து ரெண்டு விஷயம், ஒன்று ப்ரிவென்ட் பண்ணணும் அண்டர் வேல்யூவேஷனை, இன்னொன்று ப்ராசஸை ஃபாலோ பண்ணணும். ஸோ ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸர் பண்ணது சரியான்னு கேட்டால், according to Indian Stamp Duty Act section 47A அவங்க பண்ணது வந்து சரி. And then enquiry procedure conducted by the collector to determine the market value, so அதுவும் வந்து கரெக்ட். ஸோ இதுதான் வந்து இதோட ப்ரொசீஜர். ஸோ ஒன் ஸ்டாம்ப் டியூட்டி கம்மியாக இருக்குது, அதில் கேஸ் இனிஷியேட் பண்ணுறாங்கன்னா இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ண முடியும். So additional stamp duty demanded if under valuation is confirmed.
Appeals parties can appeal against the collector determination. ஒருவேளை இது குறித்து அப்பீலில் வந்து அவங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொன்னால் different party over aggressive party can do the appeal. So judicial safeguard court ensure procedure fairness. So ஓவராலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் யார் பாதிக்கப்படுறா, அவங்க பாதிக்கப்பட்டது உண்மைனா யார் வந்து தவறான விஷயத்தை பண்ணுறாங்களோ ஆப்போசிட் பார்ட்டி, இனிஷியேட் பண்ண பார்ட்டி ஆர் பாதிக்கப்பட்ட பார்ட்டி எவிடன்ஸை வந்து சப்மிட் பண்ணணும். இந்த கோர்ட் இம்ப்ளிகேஷன், ஸோ இது வந்து யாரெல்லாம் வந்து முக்கியமாக இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து தேவைன்னா buyer and seller. So prevent unfair or arbitrary stamp duty demand. For revenue authorities emphasizes procedural adhere and accountability. இந்த particular judgment useful to buyer and seller. அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டாம்ப் டியூட்டியில் என்ன பிரச்சனை வரும், ஒரு வேளை வந்து ஒரு ப்ராப்ளம் ஏற்படுதுன்னா எப்படி இருக்குன்ற ஒரு ப்ரொசீஜருக்காக தான் இந்த பர்டிகுலர் கைட்லைன்ஸை வந்து ஷோ பண்ணியிருக்கோம் ரீசெண்டாக வந்திருக்க ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில். ஸோ ரெவென்யூ அத்தாரிட்டி இந்த மாதிரி விஷயத்த செக்ஷனில் ஃபாலோ பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த 47A section மூலியமாக ஃபாலோ பண்ணலாம். So beneficiary of this judgment, இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, so property buyer and seller. ஒரு ப்ராப்பர்ட்டியை பை பண்ண போகிறீங்க, செல் பண்ண போகிறீங்க, ஒருவேளை வந்து அண்டர் வேல்யூவேஷனாக பண்ணியிருக்காங்க, அதனால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்றத வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் கூட கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கேஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So legal practitioners who want this legal authority detail அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெவென்யூ அத்தாரிட்டிஸ், ஸோ அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்கலாம், ஸோ அதற்கும் இந்த கேஸ் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So at last the conclusion. So இந்த பர்டிகுலர் ஆக்டில் வந்து செக்ஷன் 47A தான் முக்கியமான ஒரு ensure fairness of the transparency in the property valuation for stamp duty purpose. ஒரு ஸ்டாம்ப் டியூட்டியால் என்ன ப்ராப்ளம் வரும், அதுக்கான ப்ரொசீஜரல் அடியரன்ஸ் என்ன, ரெக்யர்மெண்ட் என்ன, எப்படி வந்து இது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து டேக் ஓவர் ஆகுது. அண்ட் then வந்து a set of precedents of procedural safeguard benefiting all stakeholders in property transaction. ஒரு ப்ராப்பர்ட்டி டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கும். Because அவங்க பண்ணுற அந்த அண்டர் வேல்யூவேஷனால என்ன பிரச்சனை வரும்ன்றது இது இந்த பர்டிகுலர் கைட்லைன்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.